முருகனின் அருளை பெற வேண்டும், முருகனின் அருளால் துன்பங்கள் நீங்க வேண்டும் என்று நினைத்து முருகனை வழிபடுகிறோம். குறிப்பாக முருகனுக்குரிய சஷ்டி, கார்த்திகை, செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் விரதமிருந்து வழிபடுவார்கள். முருகனின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக ஆலயத்திற்கு சென்று வழிபடுகிறோம். முருகனை மனமுருகி வேண்டுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. ஆனால் இந்த மாதிரி வேண்டாமலே முருகனின் அருள் கிடைக்கும் ஏழு ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். அவை எந்தெந்த ராசிகள் என்று நம்ம Murugan Aaradhanai வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். இந்த ஏழு ராசிக்காரர்களும் முருகனின் அம்சம் மற்றும் முருகனின் அருளுடன் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். முருகனின் அருளை பெற்ற ராசிக்காரர்கள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் போன்ற ராசிகளுக்கு முருகனின் அருள் கேட்காமலே கிடைக்கும். இந்த ஏழு ராசிக்காரர்களிடமும் முருகனின் அம்சம் இருப்பதை உணர முடியும். ஆளுமை, அழகு, பேச்சாற்றல், துணிச்சல், எதையும் எதிர்கொண்டு சாதிக்கும் திறன், வியாருப்புணர்வு, ஞானம் உள்ளிட்ட குணங்கள் காணப்படும். இந்த ஏழு ராசிக்காரர்களும் முருகனுக்குரிய நாட்களில் வணங்குவது சிறப்பு. தினமும் முருகனை வணங்கி வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்குரிய மந்திரங்களை கூறலாம். எந்த காரியத்தை ஆரம்பிப்பதாக இருந்தாலும் மனதார முருகனை வணங்கிவிட்டு செய்வதால் இவர்களுக்கு வாழ்க்கையில் எடுக்கும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும்.